யோ மாமா, உனக்கு எத்தனை தடவையா ஃபோன் பண்றது?
ஃபோன் டிக்கில் இருந்துச்சு மாப்பிள, அதனால தான் எடுக்கல.
கடையில அரை மணி நேரமா உட்காந்துருந்தா உன்னை தேட்டு அந்த அண்ணன் வந்தாரு. அன்னைக்கு கூட நம்ம அங்க ஒரு பேரு மறந்து போச்சு. அவர் உன்னை தேட்டு வந்தாரு மாமா.
என்னை வேண்டா தேடுறது, நான் தானே ஒருத்தனை போய் தேடிட்டு வந்துட்டு இருக்கேன்.
அண்ணா அண்ணா இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை தான் தேடிட்டு இருந்தேன்.
ஏன்டா இவ்வளோ அவசரமா ஓடி வரா, என்னடா விஷயம்?
நான் என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அர்ஜென்ட்டாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கேண்ணா. காசு இருந்தால் கொடுங்கண்ணா.
என்கிட்ட காசு எதுவும் இல்லை மாப்பிள. உன்கிட்ட என்ன காசு இருக்கா?
என்கிட்டலாம் காசுலாம் எதுவும் கிடையாது.
ஆஸ்பத்திரி அவசரத்தை தானே கேட்கறான், அது கூட உதவ மாட்டியா? பாரு, உங்களுக்கு இதாக இருக்குல்ல.
யோ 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 யோ, அது ஏன் காசு இல்லையா?
யார் காசா இருந்தா என்ன மாப்பிள, ஆபத்துக்கு உதவாத காசு என்ன காசு மாப்பிள? டேய், நீ ஆஸ்பத்திரி போய் பாரு போய்.
யோ சொன்னா கேளுயா.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வரேண்ணா.
யோ
வேற மறந்துட்டோம் மாப்பிள, அவன் எந்த ஹாஸ்பிட்டல் போறானே தெரியல மாப்பிள.
சரிண்ணா.
யோ, மணி என்னய்யா?
12 மணி ஆகுது மாப்பிள.
அவன் ஆஸ்பத்திரிக்கு போலையா, கவர்மெண்ட் கடைக்கு போறான்யா.
என்ன மாப்பிள கவர்மெண்ட் கடைங்கிற? அவன் பொண்டாட்டி உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போறான்ட்டு போறான்.
யோ, அவனுக்கு கல்யாணமே ஆகலையா?
கல்யாணமே ஆகலையா? சரி விடு, என் காசா போச்சு, உன் காசு தானே போச்சு.
அப்படியா? இவர் போன் அடிக்குது பாரு, எடு.
ஹலோ ஹலோ, அப்படியா? சரி சரி சரி, உன்னை தேடிட்டு தான் போனேன். நீ எதுக்கு அங்கே இல்லைன்னாங்க. மாப்பிள்கிட்ட கொடுத்துருக்கியா? சரி, மாப்பிள்ளை எனக்கு என் கூட தான் இருக்கான், அவன்கிட்ட வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். சரி சரி சரி, வச்சிருங்க வச்சிருங்க வச்சிருங்க. மாப்பிள்ள, செல்வம் காசு கொடுத்தானு, அந்த காசு கொடு மாப்பிள்ள.
எந்த காசு? அதான் பெரிய வள்ளலாட்டம் புடுங்கி கொடுத்தியே.
என்னடா சொல்ற, என் காசு?
வா, ஒரு கட்டிங் தேத்தலான்னு வந்தேன். ஒரு மாசத்துக்கு காசு கொடுத்துட்டானு. இப்போ விசிட்டிங் கார்டெலாம் வச்சிருக்கானுல.